மதத் தலைவர்கள் அரசியலில் ஈடுபடலாகாது. மறுதிசையிலும் இதையே கூற விரும்புகிறேன். மதத் தலைவர்களும் அரசாங்க விஷயங்களில் ஒரு நாளும் தலையிடலாகாது. அதற்கான அறிவும் அனுபவமும் பெற்றவர்களின் பொறுப்பில்தான் அரசாங்கம் நடக்க வேண்டும். மனித இயற்கையில் அரசாங்கத்தின் செயற்களமாகிய உலகவியலிலேயே ஈடுபடும்போது அறிவு அனுபவம் பெற்றவர்களுக்கு மட்டும் இடமளிப்பதாக இன்றி வேறு சில குறைபாடுகளும் இடமளிக்க ஏது ஏற்படுகிறது. ஆன்மவியல், உலகியல் என்பவை போல் அரசியல் என்றே உருவாகியிருக்கும் ஒன்றிலோ அதிகாரம், பதவி, புகழ் என்ற வசீகரண அம்சங்களின் கலப்பு அதிகமாக இருப்பதால் தர்ம நாட்டம் கொண்ட எவரும் மிக்க வருத்தம் அடையும்படியான பல போக்குகள் ஊடுருவ அதிகமாகவே ஏது இருப்பதாக தெரிகிறது. எனவே மக்களை உள்ள உயர்வில் முன்னேற்றுவதற்கு பொறுப்பு பெற்ற மத தலைவர்கள் தாங்களே பின்னேற்றம் அடையும் அபாயத்திலிருந்து தங்களை காத்துக் கொள்ள வேண்டுமாயின் அரசாங்க சம்பந்தமும் அரசியல் சம்பந்தமும் அறவே கொள்ளாமல் தொலைவில் விலகியே இருக்க வேண்டும். மத வளர்ச்சிக்கான போஷணை அளிக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நினைவு ஊட்டுவது, அது அவ்வாறு செய்யும் போது உரிய பாராட்டை அளித்து மேலும் உற்சாகப்படுத்துவது, மத விஷயங்களில் அரசாங்கம் பிரவேசித்தால் தைரியமாக கண்டிப்பது ஆகியவற்றுக்கு அதிகமாக மத தலைவர்கள் அத்துறையில் சம்பந்தம் கொள்ளவே கூடாது. சுத்தி செய்யும் நீர்நிலையையே துர்நாற்ற குட்டையாக்குவது போல ஆபத்துக்கும் பாபத்துக்கும் இடம் தருவதான அரசியல் சம்பந்தத்தை மத இயலுக்கு ஒருபோதும் காட்டிக் கொடுக்கலாகாது. அரசாங்கத்தினர்தான் உலகியல் வளர்ச்சியோடு மத வளர்ச்சியிலும் அதற்கு தாங்கள் அளிக்க வேண்டிய போஷணையை எப்போதும் நினைவு கொண்டிருக்கும் அளவுக்கு கவனம் கொண்டிருக்க வேண்டுமேயின்றி மதத் தலைவர்களும் அதேபோல் அரசியல் துறையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று இல்லை. அவர்களது முழு கவனமும் மதம் குறித்ததாகவே இருத்தல் வேண்டும். தற்போது சுதந்திரமாக புதிய அரசாங்கம் ஏற்படுவதால் அத்துறையினரின் பங்கையே முதற்கண் எடுத்துக் கூற புகுந்தோம். அரசு புரிய வேண்டிய மத போஷணை, அதனால் அரசு பெறும் லாபம். பிரஜைகளின் உள்ள உயர்வுக்கு உதவுவதில் அரசாங்கத்திற்கு பங்கு உண்டு என்ற காரணத்தோடு மத வளர்ச்சியின் வழியே ஏற்படும் உள்ளத்தின் உயர்வால் அரசாங்கத்திற்கே நேராக ஒரு லாபமும் உண்டு என்பதை ஒரு அரசாங்கம் எல்லா மதங்களுக்கும் ஆதரவு தந்து உதவ வேண்டும் என்பதற்கு ஓர் உபகாரணமாக, துணை காரணமாக காட்ட விரும்புகிறோம். தற்போது ஒரு நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கையும் மீறி ஏராளமான குற்றங்கள் நடைபெறுவதால் நீதிமன்றங்கள், உள்நாட்டு பாதுகாப்பான போலீஸ் ஆகியவற்றுக்கு அரசாங்கம் ஏராளமாக செலவழிக்க வேண்டியுள்ளது. அதோடு சட்டத்தையும் ஒழுங்கையும் காக்கும் பணி மிக கடுமையானதாகவும் அரசாங்கத்திற்கு மிகுந்த மனச்சுமை ஏற்றுவதாகவும் உள்ளது. இச்செலவில் ஒரு சிறு பங்கினை மதங்களின் போஷணைக்காக்கி எல்லா மதஸ்தர்களுக்கும் ஆலய திருப்பணி செய்வது, எல்லா மத ஸ்தாபனங்களுக்கும் திரவிய காணிக்கை அளிப்பது, சத்சங்கங்களுக்கு மானியம் அளிப்பது, சத்துக்களான யாவருக்கும் சன்மானமளிப்பது என்று முற்கால மன்னர்கள் செய்தாற்போல செய்து மனிதாபிமானம் வளர்வதற்காக செலவிட்டாலே போதும். அதன் வழியே மக்களின் உள்ளம் உயர்ந்து பண்பட்டு முக்காலத்தில் இருந்தாற் போலவே குற்றங்களும் வெகுவாக குறைந்துவிடும். எனவே நீதித்துறை, போலீஸ் துறை ஆகியவற்றின் தேவையும் வெகுவாக குறைந்து அரசாங்கத்திற்கு நிதி, பொறுப்புச் சுமை என்ற இரு இனத்திலும் நிகர லாபம் கிடைக்கும். முற்காலத்தை விட தன்னிச்சையாக மக்கள் நடக்கத் தொடங்கியிருக்கும் இக்காலத்தில் அன்றை விட ஆசைகளையும் பேராசையையும் தூண்டிவிடக்கூடிய பொருள்களும் கொள்கைகளும் நாள்தோறும் மலிந்து குற்றம் புரியும் வாய்ப்புகளும் பெருகி வரும் விஷமயமான சூழலில் மாற்று மருந்தாம் அமிர்தமான மேற்சொன்ன விதங்களில் அரசாங்கம் அளிக்க வேண்டிய மத போஷணையும் முன்னை காட்டிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே முடிந்த முடிவாக ஒரு நாட்டில் நன்மக்கள் பெருகி குற்றங்கள் குறைய வேண்டுமெனில் அதன் அரசாங்கம் மதபோஷணை அளிப்பதை தனது கடமைகளில் ஒன்றாக கொள்ள வேண்டும் என்று ஆகிறது. இதனைத் தொடர்ந்து செக்யூலரிசம் என்பதை எம் மதமும் சாராத்தன்மை என்று தப்பர்த்தம் செய்து கொண்டு எதற்குமே ஆதரவு தராது விலகி நிற்பதை விடுத்து குறிப்பிட்டதொரு மதத்தை மட்டும் சாராது எல்லாவற்றையும் ஆதரிப்பதே முறையான அர்த்தமென புரிந்து கொண்டு அரசாங்கம் செயலாற்ற வேண்டும் என்று ஆகிறது. இன்று அநேகமாக எல்லா நாடுகளிலுமே பல்வேறு மதத்தினர் கூடி வாழ்வதால் எல்லா மதங்களையும் சம நோக்குடன் ஆதரித்து அவற்றின் அபிவிருத்திக்கான போஷணையை அரசாங்கங்கள் அளிப்பதே செக்யூலரிசம் என பெயர் கொண்ட கொள்கைக்கு பொருத்தமாக இருக்கும். உலகவியல் என்பதே நவீன விஞ்ஞானத்திலும் புரட்சி கருத்துக்களாலும் உலகெங்கிலும் ஓங்கி பரவி ஆன்மவியல் அடித்துச் செல்லப்படும் ஆபத்து கட்டத்தில் ஜனசமுதாயம் இருக்கும் இத்தருணத்தில் மக்கள் மாக்களாகிவிடாமல் காக்க வேண்டுமெனில் இத்தகைய செக்யூலரிசமே நடைமுறையாக வேண்டும். அரசு போஷணை ஹிந்து மதமும் பிற மதங்களும். எல்லா மதங்களின் வளர்ச்சிக்காகவும் நம் நாட்டு அரசாங்கம் பொருள் செலவு மேற்கொள்ள வேண்டும் என மேலே கூறியது குறித்து ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இதனை இந்து மதம் தவிர்த்த மற்ற மதஸ்தர்களும் நடுநிலையில் இருந்து கவனித்து ஏற்க வேண்டும் என விரும்புகிறோம். அம்மதங்களில் முக்கியமாக உள்ள இரண்டின் வளர்ச்சிக்கு அரசாங்கத்தில் இருந்து பொருள் உதவி தேவைப்படாது எனும் அளவுக்கு அள்ளி சொரிந்து கொண்டே இருக்க அதற்கென்றேயான ஸ்தாபனங்கள் இருப்பது உலகறிந்த உண்மை. ஸ்தாபன ரீதியில் அமைக்கப்பட்டவை அவை.
ஒரு அரசாங்கம் போலவே செயற்படுபவை. முற்காலத்தில் அரசாங்கம் முறையையே பிற நாடுகளிலும் தமது அரசை விஸ்தரிப்பதாக இருந்தது போல இன்றைக்கும் அம்மதங்கள் பிற மதத்தினரையும் தம் மதமாக்கி அதை விஸ்தரிக்க பலவித உபாயங்களை கைக்கொண்டிருப்பதையும் உலகு அறியும். இன்றுள்ள நிலையில் மதம் வளர்வதற்கு மட்டுமின்றி இவ்வாறு மேலும் விஸ்தரிப்பதற்காக பலவிதங்களில் ஏராளமாக செலவிடவும் அவை பெரும் வசதி பெற்றிருப்பதும் யாவரும் அறிந்த யதார்த்த உண்மையே. இத்தேசத்தின் மிகவும் பெரும்பாலான ஹிந்து மதத்தவரே இங்கு மாறுபட்டு நிற்பவர். அவர்களது அவல நிலைக்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. பிற மதஸ்தர்கள் புது ஆலயங்கள் கட்டுவதற்கும் பழுதுற்ற அவர்களது பழைய ஆலயங்களை புதுப்பிப்பதற்கும் நிதியத்திற்காக வேண்டுகோள் விளம்பரங்கள் செய்வதாக நாம் பார்ப்பதே இல்லை. இந்துக்கள் விஷயத்திலோ ஒரு சிறிய கோயிலுக்கும் கூட நீண்ட காலம் வேண்டுகோள் விடுப்பதையும் பார்க்கிறோம். ஸ்தாபனம், தனி மனிதர் என இருவகைப்பட்ட பக்கபலமும் இந்து மதத்திற்கு இல்லாததையே இது காட்டுகிறது. இந்து மதத்தின் நிறுவன அமைப்பு பணபலமும் ஆள்பலமும் இல்லாதது. ஸ்தாபன ரீதியில் மதத்தை கட்டி காப்பது என்பதை விட தனி மனிதர் ஒவ்வொருவருக்கும் தமது தர்மப்படி மத அனுஷ்டானங்களை செய்து அவரவர் தம் சொந்த வாழ்க்கையின் சக்தியாலேயே மதம் காக்கப்பட வேண்டும் என்பதே ஆதி காலத்தில் இருந்து இந்து மதக் கொள்கையாகவும் நடைமுறையாகவும் இருந்து வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன் அவ்வாறு அனுஷ்டானத்திலேயே ஜீவிய உதாரணம் படைத்து மதத்திற்கு உயிர் ஊட்டியவர்களின் தொகை நலிவு கண்டபோதுதான் இங்கு ஹிந்து மத தத்துவ சாஸ்திர அடிப்படையையே கொண்ட பௌத்தம் என்ற புது மதம் நிறுவப்பட்டது. அதுவோ ஸ்தாபன ரீதி காப்புக்கு முக்கியமான இடம் அளிப்பதாக உருவாக்கப்பட்டது. புத்தரிடம் சரண் புகுவதோடு சங்கம் என்ற பெயரில் மத பயிற்சி கொடுக்கவும் மத பிரச்சாரம் செய்யவும் அமைக்கப்பட்ட ஸ்தாபனத்திடம் சரண் புகுவதும் அதன் ஆதார கோட்பாடுகளில் ஒன்றாகிற்று. புது மதம் உருவாகி வளர வேண்டுமாயின் பழைய மதஸ்தரையே மதம் மாற்றினாலன்றி எவ்வாறு இயலும்? அவ்வாறே நடைபெற்றது. அந்த நிலையில்தான் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரிய சுவாமிகள் தோன்றி இனி ஹிந்து மதத்திற்கும் ஸ்தாபனக்காப்பு ஏற்படுத்த வேண்டிய அத்தியாவசியம் உண்டாகி உள்ளதென உணர்ந்து திருமடங்களை நிறுவலானார். பிற்பாடு ஹிந்து மதத்திலேயே பிற மரபுகள் பிறந்தபோதும் அவர்களுக்கும் இவ்வாறே ஸ்தாபனங்கள் நிறுவப்பட்டன. இன்றளவும் இந்த எல்லா மரபுகளின் திருமடங்களும் இயங்கி வருகின்றன. ஆயினும் அவற்றுக்கெல்லாம் பொது மதமாக இப்பரந்த பரத கண்டமெங்கனும் கோடானு கோடியர் தழுவியுள்ள இந்து மதத்திற்கான ரட்சணையை அளிக்க போதுமான திரவிய பலமோ ஆள்கட்டு என்ற பலமோ அவற்றுக்கு கிடையாது. மடத் தலைவரது அனுஷ்டான பலத்தாலும் அவர் ஜீவிய சக்தியுடன் உபதேச ரூபமாக செய்வதாலும் மதத்தை ரட்சிப்பதே ஸ்லாக்கியம் என்றும், மடங்கள் திரவியம் ஆள்கட்டு இவற்றில் மிதமிஞ்சி பலம் பெற்றால் அது ஆத்மீக சூழ்நிலைக்கு குந்தகம் விளைவிக்கும் என்றும் நம் மதப் பெரியோர்கள் உணர்ந்து இருந்ததாலேயே இவ்வாறு வரம்புக்கு கட்டுப்படுத்தியிருந்தது.
மன்னர்களும் மக்களும் செய்த மதபோஷணை. எனினும் மன்னர்களும் மக்களும் தாமாகவே நல்ல மத அபிமானம் உள்ளவராக இருந்ததால் அவர்கள் மூலமே பொருளாலும் ஆள்கட்டாலும் காப்பளிப்பது எனும் அம்சம் நல்லபடியாக நிறைவேறி இந்து மத போஷணை வெகு நீண்ட காலம் வரையில் நன்கு நடந்து வந்திருக்கிறது. முக்கியமாக ஆலய வழிபாடே ஒரு மத சமூகத்தினரிடம் மதத்தை காத்துக் கொடுப்பதாக இருக்கிறது. சமூகத்தினரை மதத்தால் காத்துக் கொடுப்பதும் முக்கியமாக ஆலய வழிபாடுதான். இவ்வாறு முக்கியத்துவம் பெற்ற இந்து மத ஆலயங்கள் நாடெங்கும் பரவியிருப்பதால் அவற்றுக்கு திருப்பணி செய்து அங்கு வழிபாடுகள் முறைப்படி நடக்கச் செய்தாலே மத ரட்சணைக்கு மையமாக இருந்ததும் இருப்பதும் ஆகும். மாபெரும் அளவினதாக அநேக ஆலயங்கள் கொண்ட இந்து மதத்தில் ஆலய திருப்பணிக்கு தேவைப்படும் திரவியமும் மாபெரும் அளவினதே. இதையும் ஏற்று காப்பு பணியை ஆற்றியது முக்கிய மன்னர்களும் மக்களுமே. மதத்திற்கு என்று ஸ்தாபனமாக அமைக்கப்பட்ட திருமடங்கள் இதில் ஆற்றிய பங்கு சிறியதே. பிற மதத்தினர் ஆட்சியில் இந்து மத போஷணையின் நலிவு. வெளிநாட்டு புற சமயத்தினரின் அரசாட்சி ஏற்பட்டதில் இருந்து இந்த அரசாங்க போஷணை நலிவு காணத் தொடங்கியது. அப்புறச் சமயத்தினரில் மேல்நாட்டில் இருந்து வந்த வெள்ளையரின் ஆட்சி ஏற்பட்ட பின்னரோ அவர் தம் வாழ்க்கை முறையிலேயே மோகிக்கத் தொடங்கி சொந்தமாக சமய கலாச்சாரத்தை புறக்கணிக்க தலைப்பட்ட இந்து சமுதாய மக்களும் தங்களது மத ரட்சணையில் அக்கறை இழக்கலாயினர். சுதந்திர போராட்டம் செய்யத் தவறிய விஷயம் இந்து மதம் கண்ட பாதிப்பு. சுதந்திர போராட்டமும் கூட இந்த அம்சத்தில் மக்களை உரிய திசையில் திருப்பிவிட தவறிவிட்டது என்று துரதிருஷ்டவசமான உண்மையை கூறாது இருக்க இயலாது. இப்போராட்டத்தின் முக்கியமான தலைவர் மேநாட்டினரின் ஆட்சியை களைவதோடு அல்லது அதனும் முக்கியமாக அவர்தம் வாழ்முறையில் இந்தியர்களுக்கு ஏற்பட்ட மோகத்தை களைந்தெறிய வேண்டும் என்ற கொள்கை உடையவர் ஆயினும் ஏனைய போராட்டத் தலைவர்களும் அவர்களை பின்பற்றிய ஏராளமான மக்களும் அதில் அவ்வளவாக கவனம் கொள்ளவில்லை. நாட்டை அந்நியரின் அரசியல் ஆளுகையில் இருந்து மீட்பதற்கென்றே முழு கவனம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கருதியதால் மக்களின் மனப்பான்மையையும் வாழ்முறையையும் அந்நிய வழிகளின் ஆளுகையில் இருந்து மீட்பதற்கு எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை. நாடு அந்நியராட்சியில் இருந்து அரசியல் சுதந்திரம் பெறும்போது அதில் உள்ள பிரஜைகள் இந்து மதம் மட்டுமின்றி எம்மதத்தினராயினும் ஏதோ ஒரு மதத்தின் மூலம் உள்ள உயர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கருதாது அரசியல் சுதந்திரத்திற்காக மட்டும்தான் போராட்டம் நடத்தப்பட்டது. எனவே குறிப்பாக இந்து மதஸ்தர் மதாபிமானத்தில் பின்னடைவு காணும் நிலையே நீடித்து வந்தது. அந்நிலையில்தான் இறுதியாக சுதந்திரம் வந்திருப்பதும்.
இங்கு கவனத்திற்கு உரிய அம்சம் யாதெனில், இந்திய மக்களில் இந்துக்கள் மாத்திரம்தான் இவ்விதம் சுய மத அபிமானம் குன்றியது. இஸ்லாமியர் எப்போதுமே தீவிரமான சுயமத பற்றும் சமுதாய கட்டுப்பாடும் உள்ளோராதலின் அவர்கள் மேனாட்டு வழிகளில் இந்துக்கள் போல் மயங்கி சுயமத காப்பில் பின்தங்கவில்லை. கிறிஸ்தவர்களோ அம்மேனாட்டினரின் மதத்தை சேர்ந்தவரே ஆதலில் அவர்கள் விஷயத்தில் இப்பிரச்சனை எழும்பவே இல்லை. அதாவது ஹிந்து மதம் மட்டுமே பாதிப்பு உற்றது. சுதந்திர போராட்ட காலத்தின் போதும் ஹிந்து சமயத்திற்காகவும் அதன் சமூகத்தினருக்காகவும் சமய ஸ்தாபனம் என கூற முடியாமல் சமூக ஸ்தாபனமாகவே இருந்து கொண்டு எழுச்சியுடன் போராடிய ஓரிரு இயக்கங்கள் ஆற்றிய சிறு பங்கை தவிர மாபெரும் சுதந்திர போராட்ட இயக்கம் எதுவும் செய்யாமல் ஹிந்து சமயம் பின்னடைவிலேயே உள்ள நிலையில்தான் முடிவாக சுதந்திரம் வந்திருப்பது. இந்த நடைமுறை உண்மைகளை ஹிந்துக்கள் அல்லாதாரும் நடுவு நிலையில் இருந்து நோக்கினால் சுதந்திர பாரத அரசாங்கமானது மக்களின் உள்ள உயர்வுக்கு தனது பங்கான பணியை ஆற்ற வேண்டும் என்றும் மதத்தின் மூலம்தான் அவ்வுயர்வு நடப்பதாக சரித்திரம் காட்டியிருப்பதால் இங்குள்ள எல்லா மதங்களுக்கும் எம்மதமாயினும் போஷணையளிக்க வேண்டும் என்றும் உணர்ந்து அதை செயல்படுத்துமாயின் மிகவும் பாதிப்புற்று இருப்பதும் மிக பெரும்பாலானோருக்கு உரியதுமான இந்து மதத்திற்கே அரசாங்கத்தின் வழியாக அதிக பொருள் உதவி அளிக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்ளவே செய்வர். அனைத்து மத மக்களும் சகோதர சமூகமாக மதத்தை காப்பது போன்ற விஷயங்களில் அரசாங்கம் செய்வதை விட மக்களே செய்யக்கூடியதுதான் மிக அதிகம். முதலில் ஒவ்வொரு மதத்திலும் விசுவாசமாக ஒட்டிக்கொண்டிருப்பவர்கள் அம்மதத்தில் உள்ள பிறரையும் தட்டி எழுப்ப வேண்டும். இதற்கு ஹிந்து மதத்திலேயே அதிக தேவை இருக்கிறது. ஏனெனில் பிற மதஸ்தவர் யாவருமே தூங்காமல் விழிப்புடன் தான் இருந்து வருகின்றனர். இவ்வாறு எந்த ஒரு மத சமுதாயமும் முழுதாக அம்மதத்திடம் விசுவாசத்துடன் ஒழுகச் செய்ய அந்தந்த மதத்தினரே முயல வேண்டும். மேலும் ஒவ்வொரு மதத்தினரும் பிற மதத்தினருக்கும் தமது நியாயமான உரிமைகளையும் வாதங்களையும் அன்போடு எடுத்துச் சொல்லி அவர்களது ஒப்புதலை பெற முயன்று பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்நாட்டின் பிரஜைகள் எல்லோரும் எம்மதத்தினர் ஆயினும் சகோதர சமூகமாக சேர்ந்து வாழ வேண்டியவர்கள். அப்படியின்றி மத பேத உணர்வினால் பரஸ்பர சர்ச்சையிலும் சண்டையிலும் ஈடுபட்டோமாயின் நமது சொந்த வாணாளும் வீணாகி நாட்டின் அமைதியும் குலைவது தவிர ஒரு பயனும் விளையாது. ஆகையால் முதற்கண் பிற மதத்தினர் என்றவுடனேயே எதிர்ப்பு உணர்ச்சியோடு வாதிடுவது என்றில்லாமல் நேயத்துடனே அணுகி தங்களுக்குள்ள நியாயமான உரிமைகளை பொறுமையாக எடுத்துச் சொல்லி பார்ப்பது என்ற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வது அவசியமாகும். இதற்கு நாட்டின் மிக பெரும்பாலோராக உள்ள இந்து மதத்தோரே வழிகாட்ட வேண்டும்.
இவ்வாறு சொல்லுவது அம்மதத்தில் உள்ள மானரோஷ உணர்ச்சிகள் மிக்கோருக்கு அவ்வளவாக ஏற்புடையதாக இராதுதான். காரணம் என்னவெனில், பொதுவாக சிறுபான்மையினர்தான் பெரும்பான்மையினரிடம் உரிமைகளை இழந்து அவர்களிடம் குழைந்து செல்வதாக இருக்கும். எவருக்கு பெரும்பான்மையோ அவருக்கு பலமும் பெரியதாக இருக்கும். ஆதலால் இதுவே உலக இயற்கை. ஆனால் விந்தையாக இந்நாட்டிலோ இதற்கு மாறான நிலையாக உள்ளது.